இனிமே இந்த கல்யாண வீட்டுக்குள்ள உனக்கு பார்த்த தொலைச்சிருவேன் அவர்தான் தான் போல இப்படி வந்து உட்காருங்க உக்காருங்க நிச்சயம் இருந்தா போடுவாங்க நேச்சு வாயா சாப்பாடு போது

நான் யார் இந்த தாண்ட யார் மாப்பிள்ளைக்கு மாப்பிள மாமனுக்கு மாமன் மாமனாருக்கு மாமனார் அவன் அண்ண போஸ்ட் அவகிட்ட எப்படி நீ சாவி கொடுக்கலாம் யார் கையில் சாவி கொடுப்பேன் எனக்கு சட்டம் தெரியும் ரூல்ஸ் தெரியும் புதுசா வந்த சட்டப்படி பொம்பளைக்கு சொத்துல பாதி பங்கு இருக்கு அப்படி பார்த்தா என் பொண்டாட்டிக்கு பாதி சொத்து என் பொண்ணுக்கு பாதி சொத்து யூ நோ பவர் பவர் இல்லாத நீ அந்த புரோக்கர் பயலுக்கு எப்படி பவர் கொடுக்கலாம் உடனடியாக என் கைக்கு சாவி வந்தாகணும் வரல என்ன பண்ணுவேன் ஐ கோர்ட் நெக்ஸ்ட் சுப்ரீம் கோர்ட் ஐ கோயிங் ஐநா சபை ஓஹோ அவ்வளவு தூரம் வந்துட்டியா அப்ப ஐநா சபையில போய் சாவி வாங்கிக்க இனிமே இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச கைகளை ஒடிச்சு

உள்ள வந்த கைய கால வெட்டிருவேன் வர சொன்னாரே அதான் தெரிஞ்சிட்டீங்கல்ல அப்புறம் ஏண்டா வந்து உயிர் அடிக்குறீங்க போங்கடா ஏன்டி வரவும் போறவன் எல்லாம் என்ன துக்க விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாண்டி எப்படியாவது ஒரு தம்பி கிட்ட சொல்லி என்ன கொஞ்சம் உள்ள சேர்த்துக்க சொல்லு இத்தனை நாள் உங்க கிட்ட பட்ட கஷ்டம் போதும் இனிமே என் பொண்ணு வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம் உங்களுக்காக என் தம்பி பகச்சிக்க நான் தயாரா இல்ல ஏற்கனவே மாமனார் பதவி போச்சு இப்ப புருஷன் பதவியும் போச்சு